வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் பாம்பன் ஸ்ரீமத் குமார குருதாச சுவாமிகள் வழங்கிய
அவனிதனில் அன்னை கற்பம் அமைந்தகன்றே
என்ற தெய்வீக பாடலை பகுதி முப்பத்தி மூன்றாக உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நாற்பதாவது பதிகம் திருப்போற்றி, அரிகாம்போதி ராகம்.
அவனிதனில் அன்னை கற்பம் அமைந்தகன்றே அருநலவும் தீமையும் உண்டென்றும் ஆன்மானவமாக சயப்பட்டதாலே முன்பு ஓர் ஞான்றும் அது இருந்ததிலை என்றும் சீவன் புவியில் மிசை மறித்த பினும் இருக்கும் என்றும் ஊருருவமும் இயைவும் இன்றி புலம்பு மார்க்கம் அவமெனவே என் அறிவில் உணர்த்தி அந்த அறிவாக நிற்கும் அருளரசே போற்றி. அதிர்த்தபடி நலம் தீதோடு அமைந்த ஆன்மா அயர் பாவவினைக்கு நரகு எய்தும் என்றும் விதித்த அநியாய வழிதனிலே செல்லும் வியன் உணர்விலார் பின்னும் தாதை அன்னை மதத்து வலிகொடு செய்த வினைக்கே பிள்ளை மடமாக வந்தது என்று வழுத்தும் வார்த்தை முதல் சிருட்டியோடு உலகை முடிக்கும் என்றே முழு நியாயம் எற்கு உணர்த்தும் முதலே போற்றி. தாத என்னை இழைத்திட்ட தீமைக்காக சந்ததிதான் கெட்டதனில் தாதிதாய்க்கும் ஓதலின் அச்சந்ததிக்கும் உடம்பு நெஞ்சம் ஒன்றாக இருக்கின் அவர் சுகதுக்கங்கள் வேதம் இன்றி தோன்றிவிடும் வேறு எனினோ இந்த பேச்சிரையும் ஒவ்வாது என்று எனது உள் உலக போதம் அதில் உணர்த்திய நல்லருளே நீதி பூரணமே ஆனந்த பொருளே போற்றி.
மக்களையே அல்லை தந்தை வஞ்சித்தாலும் மகத்தான அவரை அவர் வஞ்சித்தாலும் தக்கபடி அறை அருமே தண்டிப்பார்கள் தகையுடைய புத்தேளும் அது போற்றி.
அக்க உளர் அறநூலுள் இதுபோல் ஓதும் ஆக்கை நடுவுள்ள உயிர் அறி நீர் வைத்தால் பொக்கம் ஒரு சடல் அன்று சித்தே என்று எல் புந்தியில் நல் நூல் உணர்வை தந்தோய் போற்றி. நித்தியமாய் உள ஆன்மாவை சடல் போல் நிருமித்ததாய் நிகழ்த்தும் அநீதமாக்கல் செத்தவரை உலக முடிவினில் விசாரம் செய்வதாய் பிதற்றுவது பிசகேயல். இத்தரையில் இஞ்ஞான்று செய்த தீங்கிற்கு இசைய நடு அரசர் புரிதண்டத்தோடு கத்தல் உயர் தண்டல் எனும் பிணியுள் வாதை காண்பதில் உண்டு என உணர்த்தும் கருத்தே போற்றி. என்றுள் உள்ள கடவுள் உடை நீதி என்றும் இயங்குவது அல்லாது இடையில் இருவதில்லை. தொன்று வினை பிராரத்தல் அனுபவிக்க தோன்றுதல் உயிர் புதிது இழைத்து தோல் பொன்றி அதல்பில் கடவுள் நீதிக்கு உள்ளாய் புதிதில் எஞ்சி உள கருமம் அனுபவித்து பில் தூளல் சஞ்சித்ததால் எடுக்குமன்றே எடுக்கும் என்றே பேசு நிச நூல் உணர்வு எற்கு அளித்து போற்றே.
சொற்ற உரைதனை நம்பிச் சாவிரேல் நீ சுவர்க்க நிலை அடைகிறீ என்னும் மார்க்கம் உற்றவரும் அதிசயிக்க அருளில் கூடி உள்ளுக்குள் மறைந்திருக்கும் உயிரைக் கண்டு செற்றமிலா ஆதார இரையைக் கண்டு செனிப்புடனே இறப்பறுத்து திகழும் மார்க்கம் குற்றமிலா நெறியன எற்கு உணர்த்த ஞான குருந்தே என் உயிர்க்கு உயிராம் குகனே போற்றி. மோக்கமெனல் வெறு சூன்யம் அதனை வேண்டி முயலுவதில் என் பயன் இவ்வுடம்போடு என்றும் பொக்கியத்திற்காம் புவனம் தனிலே உய்தல் புரை தணந்த இன்பம் என புகழ்வோரு போக்கு தேக்கரியும் கலவி இன்பம் அறியா கன்னி தீர்ப்பாக அதை பேசுதரம் போலாம் என்று ஆக்கம் அலி அறிவாளர் உரைக்கும் நியாயம் அதை எனக்கும் உணர்த்திய என் அரணே போற்றி.
கருவி சில அடங்கிய நித்திரையின் கண்ணே காணும் ஒரு சுகம் போல கரண அதீதம் மருவு சிவயோகு அதிலும் திரீசை யோகம் மல்கும் ஒரு சுகம் போல சிவபோதம் அருவிங்குயர் சிவபோதத்து அடங்கி நிற்கும் ஐக்கியத்தும் என எணலாம் அவைகள் அற்பம் பொருவில் சிவபோக இன்பம் மோக்கம் மோக்க இன்பம் புகழரிதாம் என்று உணர விதித்தோய் போற்றி. எரிந்த புரியைப் போல உடம்பிருந்தும் இல்லாத ஓங்கார சிவன் முத்தன் பரிந்த அனுபவம் அதுதான் அறையின் உள்ளே பயில் கூத்தை ஒக்கும் அந்த உடம்பு நீங்கி அறந்தை அடு சிவத்தை அடைவிதேக முக்தன் அனுபவம் அம்பல கூத்தை ஒக்கும் என்று உள்ளிருந்து அறிவித்திட்ட அருள் அறிவே சந்தம் இயம்பிய நல் அருணகிரிரையே போற்றி. சந்தம் இயம்பிய நல் அருணகிரிரையே போற்றி.
மீண்டும் பகுதி முப்பத்தி நான்கில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.